Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் இத்தனை ஆண்டு கால அரசியலில் இது மாதிரியான ஒரு தலைவரை பார்த்துருக்கவே முடியாதுங்க. அதாவது பெரியார், அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள், மு க ஸ்டாலின் அவர்கள்னு சொல்லிட்டு இந்த தமிழ்நாடு அவ்வளோ அரசியல் தலைவர்களை வந்து பார்த்துருக்கு. ஆனால் இது மாதிரியான ஒரு அரசியல் தலைவரை பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடே வந்து பார்த்தோம்னா அவ்வளோ கேவலமாக சிரிக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன் இதை இப்போ நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, விஜய் அவர்கள் அரசியல் களத்திற்கு வந்து ஒரு வருடம் முடிந்து இரண்டாவது வருடம் வந்து காலடி எடுத்து வச்சிருக்காங்க. இந்த இடைப்பட்ட காலத்தில் இரண்டு மாநாடுகள் வந்து போட்டிருக்காரு. விக்கிரவாண்டியில ஒன்று, மதுரையில் வந்து ஒன்று போட்டிருக்காரு. இப்போ செப்டம்பர் பதிமூணுல இருந்து அவர் பிரச்சாரத்தை தொடங்க இருக்காரு. இந்த நிலையில தாங்க இவருடைய தேர்தல் பிரச்சாரம் அந்த டைம் டேபிளை பார்த்தோம் அப்படின்னு வச்சுங்க, மக்கள்லாம் இப்படி ஒரு தலைவனை நம்ம தேர்ந்தெடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே விழிப்புணர்வா இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அவரு அரசியல் களத்துல வரட்டும், சந்தோஷம், நம்ம கூட ஓட்டு போடலாம், இதெல்லாமே வந்து விஷயம் இல்லைங்க. எப்ப பாரு இந்த டைம் பாஸ்க்கு வந்து அரசியல் பண்றதா வந்து மக்களுக்கு சுத்தமாவே பிடிக்கல. எல்லாருக்குமே தெரியும் ஒர்க் ஃப்ரம் ஹோமு ஒர்க் ஃப்ரம் ஹோமுன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். அந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் கூட எப்பவுமே ஒர்க் பண்ணிட்டே இருப்பாங்க. இது வரைக்கும் விஜய் அவர்களை ஒர்க் ஃப்ரம் ஹோமாக இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நிர்வாகிகளையும் டெய்லி வந்து நம்ம இப்போ வர தேர்தலில் என்ன பண்ண போகிறோம், யார் யாரை மறுபடியும் எல்லாம் சந்திக்க போகிறோம் அப்படின்ற விஷயங்களை இது வரைக்கும் ஒரு புகைப்படமும் ஆகட்டும் ஒரு நியூஸ் ஆகட்டும் எதுவுமே இது வரைக்கும் வெளியே வரலைங்க. இவருடைய சுற்றுப்பயணம் டைம் டேபிளை படிக்கிறேன், நீங்களே பார்த்துக்குங்க. திருச்சி டு மதுரை அப்படின்னு சொல்லிட்டு டைம் டேபிளுங்க. அதே போல் பதிமூணாம் தேதி, அதாவது இந்த மாதம் செப்டம்பர் பதிமூணுலேருந்து இருபதாம் தேதி டிசம்பர் இருபது வரைக்கும் அவருடைய சுற்றுப்பயணம் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட நாற்பது மாவட்டங்கள் வந்து அவர் சுற்றுப்பயணம் செல்ல இருக்காரு. அதில் முதல் மாவட்டமாக வந்து பார்த்தோம்னா திருச்சியிலிருந்து ஆரம்பிக்கிறார் பதிமூணாம் தேதி. திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, திருவள்ளூர், வடசென்னை, கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, காஞ்சிபுரம், வேலூர், ராணிப்பேட்டை, தென் சென்னை, செங்கல்பட்டு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், தென்காசி, விருதுநகர், கடலூர், சிவகங்கை, ராமநாதபுரம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், தேனி, மதுரை அப்படின்னு சொல்லிட்டு திருச்சி டு மதுரை கிட்டத்தட்ட நாற்பது மாவட்டத்தில் வந்து இவர் சுற்றுப்பயணம் செல்ல இருக்காருங்க. இதில் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, எல்லாருமே வந்து இவர் டெய்லி சுற்றுப்பயணம் வர போறாரான்னு சொல்லிட்டு யாரும் நினைச்சிடாதுங்க. கிட்டத்தட்ட சாட்டர்டே மட்டும்தான் வர போறார். சனிக்கிழமை ஒரு நாள் மட்டும்தான் தலைவன் நம்மளை வந்து சந்திக்க போறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது சனிக்கிழமை மட்டும் மூணு மாவட்டத்துங்களை வந்து கவர் அப் பண்றாரு. அது எப்படி அப்படின்னா, இப்போ பதிமூணாம் தேதி அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு வராருன்னு வச்சுங்க. அப்போ வந்து பார்த்தோம்னா திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் எல்லாருக்குமே தெரியும். திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் அப்படின்னா நம்ம இங்கிருந்து, அதாவது சென்னையிலேருந்து போகும்போதே ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா அரியலூர் வந்துடும், அதுக்கப்புறம் வந்து பெரம்பலூர், அதுக்கப்புறம் திருச்சி. ஆனால் அவர் அங்கேருந்து வருவார்னு நினைக்கிறேன். திருச்சிக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு ரெண்டாவது பெரம்பலூர் வந்துட்டு அரியலூர், அப்போ அந்த சைடு, அதாவது திருச்சியிலேருந்து வருவார்னு நினைக்கிறேன். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை, இது வந்து பதிமூணாம் தேதி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை தான். அதுக்கப்புறம் தலைவன் ஒரு வாரம் ரெஸ்ட்டுங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இருபதாம் தேதி தான் மறுபடியும் நம்மளை சந்திக்கவே வராரு. யாருன்னா ஐடியா கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்னன்னா, ஆனால் நம்ம சனிக்கிழமை போனோம் அப்படின்னா நம்ம பிள்ளைங்கள்லாம் வந்து பார்த்தோம்னா லீவாக இருக்கும். அப்படி லீவே இல்லைனா கூட நம்ம பிள்ளைங்க, ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை கூட வந்து வேலை செஞ்சுக்குவாங்க நம்ம பிள்ளைங்க. சனிக்கிழமை எனக்கு ஒரு நாள் லீவ் கொடுன்னு சொல்லிட்டாவது வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யார் ஐடியா கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. அதே போல் வந்து பார்த்தோம்னா இந்த ஷெடியூலில், அதாவது ஒன்பதாவது மாதத்துலேருந்து பன்னெண்டாவது மாதம் வரைக்கும், அதாவது மூணாம் தேதியிலிருந்து டிசம்பர் இருபதாம் தேதி வரைக்கும் இருக்குது தெரியுங்களா. அதில் வந்து ஒரே நாள் மட்டும் வந்து பார்த்தாங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து வருது. அந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தோன்னா அதுதான் வந்து நாலு மாவட்டத்தை கவர் பண்ணுறது போல இருக்குது. அது எப்படின்னா நாலாம் தேதி சனிக்கிழமை வந்து பார்த்தோம்னா கோயம்புத்தூர் நீலகிரி, அஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தோம்னா திருப்பூர் ஈரோடு. இது மாதிரி அவர் போயிட்டு நீலகிரியில் போயிட்டு அவர் ரெஸ்ட் எடுத்துக்குவார் போல இருக்குது. நீலகிரியில் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுநாள் போயிட்டு பிரச்சாரம் பண்ணுவார் போல இருக்குது. என்ன கொள்கையை பேசுவார், மக்களுக்கு என்ன செய்ய போகிறோன்னு சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியலங்க. இதுதான் வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. பிரச்சாரன்றது டெய்லியும் போகணும். நீங்கள் நல்லா ஒன்று ஒன்று புரிஞ்சுங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாலாவது கட்ட பிரச்சாரம் வந்து போயிட்டு இருக்காரு. இப்போ அஞ்சாவது கட்ட பிரச்சாரம் வரும் பதினாறாம் தேதியிலேருந்து அஞ்சாவது கட்ட பிரச்சாரமும் வந்து தொடங்கிட்டாரு. ஷெடியூல்லாம் வந்து வந்துச்சு. அந்த மனிதன் சாயந்தரம் நாலு மணிக்கு அவர் வண்டி எடுத்தார் அப்படின்னா நைட்டு பதினோரு மணிக்கு வண்டியில் ட்ராவல் பண்ணினே இருப்பார். நம்மளுக்கு லைவ் தான் வந்து நாலு மணிக்கு வந்து காட்டுறாங்க, ஒரு சில வாட்டி அஞ்சு மணிக்கு காட்டுறாங்க. ஆனால் அவர் வண்டி எத்தனை மணிக்கு எடுப்பாருன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற டீம் உங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா அதெல்லாம் வந்து லைவ்ல வந்து சரியாக காட்ட மாட்டாங்க. கிட்டத்தட்ட அவருக்கு வந்து எழுபது வயசு கிட்ட ஆகுது. மனுஷன் இன்றைக்கும் பொம்பரமாக சுற்றின்னு டெய்லியும் பிரச்சாரம் வந்து பண்ணுறாரு. இவர் விஜய்க்கு இப்போ தான் ஐம்பது வயசு ஆகுது, இளம் நடிகர்னு வேற சொல்கிறாங்க. இவர் சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து பிரச்சாரம் பண்ணோம் அப்படின்னா இதுதான் மக்களுக்கு வந்து நல்லது செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு மக்களே வந்து கேள்வி கேட்குறாங்க. அதை தான் முன்ன வந்து மேற்கோள் காட்டினேன். பெரியார் வந்து கொள்கை தலைவர் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. நான்லாம் இது வரைக்கும் அவரை நேரடியெல்லாம் பார்த்ததில்லை. ஏன்னா நம்ம பிறந்ததே வந்து அவருக்கு அப்புறம் தான் வந்து வச்சிங்களா. ஆனால் அவர் என்ன தெரியுங்களா சொல்லுவாங்க, பெரியாரை அந்த மூத்திர சட்டியை கையில் பிடிச்சின்னு மக்களுக்காக வந்து போராடுவார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து சொல்லுவாங்க. பெரியாரோட கொள்கையை வச்சுன்னு வாரத்தில் ஒரு நாள் பிரச்சாரம் பண்ணுறா நீ தலைவனா அப்படின்னு சொல்லிட்டு மக்களை வந்து கேள்வி எழுப்புறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஊர்ல ஏதாவது ஒரு பிரச்சனை, மழை வந்துடுச்சு அப்படின்னாலும் சரி, துப்புரவு தொழிலாளர்கள் வந்து போராட்டம் பண்ணாலும் சரி, இது இது மாதிரி லேக் ஆஃப் டெத்து ஏதாவது ஆச்சுனாலும் சரி, சும்மா ஏதோ விளம்பரத்துக்கு அங்கே போயிடுது. மற்றது எல்லாமே பனையூருக்கு வர வச்சு மனுஷன் பனையூர்லேயே சந்திச்சு அப்படியே வந்து அனுப்புறது. இது என்ன அரசியல் அப்படின்னு வந்து தெரியலங்க. இவரை நம்பி மக்கள் ஓட்டு போட்டோம் அப்படின்னா அவர் வந்து நம்ம மக்களை தேடிலாம் வரமாட்டார். ஒன்று நம்ம தான் அவரை தேடி போகணும், அப்படி இல்லைன்னா அவரை வாரத்துக்கு ஒரு நாளைக்கு மட்டும்தான் நம்ம சந்திக்க முடியும் அப்படின்னே வந்து மக்களே வந்து இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம்.
ஒரு மாற்றம் வேண்டும் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஏன்னா திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வேற ஒரு கட்சிகள் வந்து மாற்றம் வேணும்னு வந்து சொல்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் விஜய் அவர்கள் அரசியல் காலத்தில் இது மாதிரி சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து தேர்தல் பிரச்சாரம் பண்ணுறதும் சரி, மக்களை வந்து நேரடியாக சந்திக்காம வீட்டுக்கு கூட்டு வந்து எந்த குறையாக இருந்தாலும் கேட்குறதும் சரி, இப்போதாங்க இவரை பற்றி தெரியுது. ஏன்னா அரசியல் காலத்தில் மாற்றம் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரியான வந்து தேர்தல் அரசியல் பண்ணார் அப்படின்னா மக்கள் கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. எல்லாருக்குமே தெரியும், அவர் மாநாடு வச்சப்போ எல்லாருமே வந்து அவர் ரசிகர்களை சொல்கிற விஷயங்கள் என்னன்னா அணில் குஞ்சுங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறது. ஏன்னா மக்களுக்கு உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்கிறேன். அந்த அணில் குஞ்சுகளோட தொல்லை எப்படி இருக்க போகுதுன்னு தெரியாமல் இந்த மாதிரி பண்ணுறாரா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இதில் இன்னொரு விஷயங்கள் வந்து கேள்விப்பட்டேன். தமிழக அரசு அவருடைய பிரச்சாரத்துக்கு அனுமதி கொடுக்கல அப்படின்ற விஷயங்களை வந்து கேள்விப்பட்டேன். அனுமதி கொடுக்கல அப்படின்ற விஷயத்தோட அனுமதி எப்படி வாங்கணும் அப்படின்ற விஷயங்கள் தான் அவருடைய டீம் வந்து ஐடியா கொடுக்கணும். ஏன் அப்படின்னா எல்லாருமே அப்படிதாங்க சொல்லுவாங்க. எந்த ஆட்சியாளருமே நீங்கள் வந்து பிரச்சாரம் வாங்கினா வாங்க பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு அப்படியே சொல்லுவாங்க, வாங்க பிரச்சாரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. இப்போ விஜய் அவர்கள் தேர்தல் பிரச்சாரம் பண்ணுறேன் அப்படின்னும் போது அவங்க தமிழக அரசு கொஞ்சம் தடுக்க தான் செய்வாங்க. அதே மீறி நம்ம மாஸ் காட்டுறது தான் இருக்குது. இப்போ டெய்லி பிரச்சாரம் பண்ணுறது எப்படி இருக்குது, வாரத்தில் ஒரு நாள் பிரச்சாரம் பண்ணுறதுல எப்படி இருக்குது அப்படின்னு வந்து தெரியல அவங்களுக்கு. பார்க்கலாம், டிவிக்கே ஒரு மாற்று அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எந்த மாற்றம் இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ வந்து மக்களுக்கு வந்து புரியுது. இந்த விஜயோட அவர்களுடைய பதிமூணாம் தேதி இவருடைய சுற்றுப்பயணம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.